பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் மலையாளியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, இங்கு காவல்துறையை சேர்ந்த காவலர்கள் வாடகைக்கு கிடைக்கும் என்கின்ற அந்த அறிவிப்பு பலகையை எதிர்காலத்தில் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை வைத்து விடுமோ என்ற அச்சம் இருக்கின்றது. அதுபோன்ற ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் தந்திருக்கின்றது. அது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இரண்டாவது வந்து தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய ஆயிரம் கோடி மெகா ஊழல், அந்த ஊழலினுடைய செக்டார் என்னென்ன செக்டாரில் இந்த ஊழலானது நடைபெற்று இருக்கின்றது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் நாளை நிகழ்த்தப் போகின்ற மிகப்பெரிய அரசியல் அதிர்வலை என்ன, அந்த அரசியல் அதிர்வலையில் ஏற்கனவே கூட்டணியில் அங்கங்கே ஒதுங்கி இருக்கின்ற ஓரளவு எனக்கு நான் வந்து அவங்களுக்காக போராடுறேன் இவங்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு என்ன அதிர்ச்சி காத்திருக்கு என்பது குறித்தும் நம்ம பேச இருக்கிறோம். நம்ம பின்னாடியிலிருந்தே போயிடுவோம். இப்போ வந்து நான் சொல்கிற மாதிரி நாளை நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான அரசியல் முன்னெடுப்பு நடக்க இருக்கின்றது. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கின்ற தலைப்பும், அதே போல் பஞ்சமர் நில மீட்பு உரிமைக்கான பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடக்க திட்டமிட்டு அது பல்வேறு தடைகளுக்கு அப்புறமேலுக்கு இப்போ ஒரு வழியாக நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணையின்படி இது நடக்க இருக்கின்றது. இந்த இந்த இது வந்து மிக முக்கியமானது. எப்படி முக்கியமானதுன்னா, இப்போ வந்து அதாவது சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற தொகுதியை வந்து நம்ம மறுவரையறை செய்யக்கூடாது மறுவரையறை செய்யக்கூடாது அப்படின்னு போராடுறோம். அதற்கு காரணம் என்னன்னா, நமக்கு கொடுத்திருக்கின்ற விகிதாச்சார அடிப்படையிலான நாற்பது எம்பி சீட்டோ அல்லது இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ சீட்டோ வந்து குறைஞ்சிரும், அப்போ நம்மளுடைய பங்களிப்பு குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதுக்கு எத்தனை நியாயமான காரணங்கள் இருக்கோ அதே நியாயமான காரணங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அதன் அடிப்படையில், எண்ணிக்கையின் அடிப்படையில் இங்கு இருக்கின்ற வேலைகளில் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இடஒதுக்கீடை கொடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் அந்த அளவிற்கு நியாயமான கோரிக்கை இருக்கு. அதை தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுக்காம இருக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து மத்திய அரசு கிட்ட தான் இந்த அதிகாரம் இருக்கு, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க இன்னொன்னு வந்து பத்து லட்சம் ஏக்கர் அளவிற்கான பஞ்சமர் பஞ்சமர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலமானது கடந்த பத்து வருடத்துல மட்டும் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கின்றது. பல அரசியல் தலைவர்கள், பல அரசியல் பெருமுதலாளிகள் இந்த நிலத்தை எங்க போச்சுன்னே தெரியாம, அதாவது வாரா கடன்கிற மாதிரி தெரியாத நில வகை பட்டியலில் வச்சிருக்கு. இந்த நிலங்களுக்கான புள்ளி விவரங்கள் எத்தனை ஏக்கரு, எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன ஏக்கர் மறைஞ்சிருக்கு என்பது முதற்கொண்டு ச இந்த என்ன சொல்றது மிக முக்கியமான புள்ளி விவரங்களோடு, அதாவது தகவல் அறிமை அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் பெறப்பட்ட புள்ளி விவரங்களோடு நாம கையில் இருக்கு. இப்போ இந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் குறித்தும் தான் நாளை அண்ணன் சீமான் அவர்கள் திருப்பூரில் நடக்க திருப்போரூரில் நடக்க இருக்கின்ற அந்த மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் போட்டு செய்ய இருக்கிறாரு. இப்போ இதில் அந்த இதில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும் இதை செய்ய போகல. இது முக்கியமான காலத்தின் கோரிக்கை என்பதன் அடிப்படையில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் மீது ஈர்ப்பு உள்ளவர்கள், இந்த கோரிக்கையின் மீது ஈர்ப்பு உள்ளவர்கள், இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கப்படுகின்ற இடஒதுக்கீடு தான் சமூக நீதி என்பதில் மெய்யான புரிதல் உள்ளவர்கள் எல்லா அரசியல் தலைவர்களும் அந்த இடத்துல கூட போறாங்க. கூடி அவர்களுக்கான இந்த கோரிக்கையை இன்னும் வலுப்படுத்த போறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மேடை, அதுல வந்து அந்த சித்தாந்தத்தோடு அந்த சிந்தனையோடு அந்த கோரிக்கையோடு உடன்படுகிறவர்கள் எடுத்து பேச போறாங்க. அது இதோட நின்று போக போகுதா அப்படின்னு சொன்னா அது உறுதியா இல்லை. அந்த மேடையில ஏற்படுத்த போகின்ற அதிர்வலைகள் அதே ரொம்ப காலத்துல நாங்களும் பஞ்சமர் நிலைமைப்புல தாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லுகின்ற விடுதலை சிறுத்தைகளுக்கு, இன்னும் சொல்ல போனா சமூக நீதியை நாங்க தான் நிலைநாட்ட போறோம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர் நாங்க தான் சொல்லி கொண்டு புதிய கட்சிகள் வந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு, இன்னும் பல்வேறு ஆட்களுக்கு, தமிழ் தேசியர்களுக்கு, தமிழ் தேசியர்கள் என்ற போர்வையில வந்து அறிவாலயத்திற்கு சேவை செய்கின்ற ஒத்த சீட்டு ஆளுகளுக்கு எல்லாத்திற்கும் ஒரு நெருக்கடி இருக்கு. என்ன நெருக்கடினா, இந்த உரிமையில இந்த கோரிக்கையில நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க, உங்களுடைய நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாட்டுக்கு ஆதரவா இருக்கா அல்லது எதிராக இருக்கா போகுதா? ஆதரவா இருந்தா என்ன நிலைப்பாடு, எதிராக இருந்தா என்ன நிலைப்பாடு, ஆதரவா இருந்தா இந்த கோரிக்கைக்கு எதிரானவர்களா நீங்க, அப்படி போன்ற சமுதாயத்துல மிகப்பெரிய மிக முக்கியமான பல கேள்விகள் அவர்களை தொடர இருக்கின்றது. அதை அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அரசியல் தளத்தில் எழுப்புகின்ற அரசியல் பேரலை நிகழ்வு அப்படிங்கிறது தான். அடுத்ததாக வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கைப்பட்ட இடம், கால்பட்ட இடம், எல்லா இடத்துலையும் ஊழல் கரை படைந்த இந்த இடம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதுவே தலைமையேற்று நடத்துகின்ற சாராய விற்பனை நிலையமாக இருக்கின்ற டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி மெகா ஊழலை செய்திருக்கின்றது. ஆயிரம் கோடிங்கிறது வந்து இனிஷியேட்டிவ், அதாவது இனிஷியல் கெஸ்ஸிங் தான். இந்த அதாவது முதலில் வந்த தகவலின் அடிப்படையில் இதுவரையிலையும் இவங்க ஆயிரம் கோடி அடிச்சிருக்கலாங்க. நாங்கள் இன்னும் தொடர்ந்து விசாரணையில் இருக்கிறோம். இந்த விசாரணையானது அதனுடைய வேர் வரை சென்று எவ்வளவு உண்மையிலேயே அடித்திருக்கிறார்கள் என்பதை வெளியிட இருக்கின்றது. இந்த வந்து இந்த விசாரணை வந்து வெறுமனே நாங்கள் கொண்டு சொல்லலை. நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு வந்து நாங்கள் களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் செய்யலை. இது போல ஊழல் நடக்குது, இது போன்ற நடந்துகிட்டே இருக்கின்று பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறைக்கானது பெட்டிஷன் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பெட்டிஷனை பேஸ் பண்ணி இந்த பெட்டிஷனை வந்து ஆதாரமாக வச்சு தான் நாம் அந்த டாஸ்மார்க் நிறுவனங்கள் மீது வந்து பரிசோதனை நடத்தினோம். பரிசோதனையில் மூன்று முக்கியமான அம்சங்களின் அடிப்படையில், பரிசோதனை நிகழ்ந்த அம்சங்களின் அடிப்படையில் பெறப்பட்ட முதல் என்ன சொல்றது, முதல் டேட்டாவினுடைய அளவே ஆயிரம் கோடியை தாண்டுது. என்னென்ன அம்சம் அப்படின்னு சொன்னா மூன்று முக்கியமான செக்டாரை பிரித்து இவங்க வந்து அந்த சோதனையை நிகழ்த்தி இருக்கிறாங்க. முதல் செக்டார் வந்து ஒவ்வொரு டாஸ்மார்க் கடைகள்லையும் அந்த மதுவை விற்கப்படும் பொழுது அந்த நியாயமான விலை, இது என்ன நியாயம் நியாயமா அது மது விற்கிறதே அநியாயம். ஆனாலும் அந்த பாட்டிலுக்குள்ள அடக்க விலை என்ற எம்ஆர்பி ரேட்டிலிருந்து பத்திலிருந்து முப்பது வா முப்பது ரூபாய் வரை ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ வந்து தஞ்சாவூரில் ஒரு விலைன்னா கோயம்புத்தூர்ல ஒரு விலை, கரூ கரூர்லலாம் இன்னும் கூடுதலான விலை, ஏன்னா அங்கே தான் அந்த ஆள் புரோக்கர் இருக்கிறாரு. அப்போது பத்திலிருந்து முப்பது ரூபாய் வரை ஒவ்வொரு பாட்டிலுக்கும் அதிகப்படியாக வைத்து வித்ததன் அடிப்படையில் இத்தனாயிரம் கோடி இவங்க சம்பாதிச்சிருக்கிறாங்க, முதல் செக்டார். அடுத்த செக்டாருங்க வந்து இந்த அரசுக்கு தேவையான மது பாட்டில்களை, மது மது போத்தல்களை கொள்முதல் செய்வதற்காக தனியார் நிறுவனங்கள் தனியார் நடத்துகின்ற அந்த அந்த ஆலைகளிலிருந்து பெறப்படும் பொழுது வைக்கின்ற டெண்டர். இது நியாயமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தான் பெற்றிருக்கணும்னா அங்கே அறுபத்தெட்டு ரூபாய்க்கு பெறது. நான் இருபத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்கறத நான் அறுபத்தெட்டு ரூபா உனக்கு கொடுத்துட்றேன், நீ ஒரு எட்டு ரூபாயை கூடுதலாக எடுத்துக்கிட்டு முப்பத்தாறு ரூபாய் எடுத்துக்கோ, மீதி இருந்த எவ்வளோ இருக்கு அறுபது ரூபாயை எங்கள் கட்சி எம்எல்ஏவுக்கு, எங்கள் கட்சியினுடைய பேக்கண்டுக்கு, எங்கள் கட்சியினுடைய மற்ற சேனல்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு ஒவ்வொரு சாராய ஆலைகள்கிட்டையும் ஒரு பின்புற உறவை மேற்கொண்டதன் அடிப்படையில் இத்தனாயிரம் கோடியை இந்த அரசு ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்குது. இது ரெண்டாவது செக்மெண்ட். மூணாவது செக்மெண்ட் என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் அந்த டாஸ்மார்க் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு விண்ணப்பித்திருக்கிறவர்கள்ட்ட ஒவ்வொரு நபருக்கும் குறைந்தபட்சம் ஐந்து லட்சத்திலிருந்து அதிகபட்சம் ஏழு லட்சம் வரலையும் உங்களுக்கு டாஸ்மார்க் கடையில் வேலையை உறுதி செய்வதற்கு லஞ்சமாக பெற்றிருக்கிறாங்க. இந்த பெற்றிருக்கின்ற லஞ்சத்தின் அடிப்படையில் இத்தனாயிரம் கோடி ரூபா. அப்ப இந்த மூணு நிலையிலையுமே இந்த மூணு நிலையிலையுமே இவர்களை கூடுதலாக பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா அனாமத்தாக சம்பாதிக்கிறாங்க. இது கணக்கில் வராத பணம் என்று அமலாக்கத்துறை வந்து முதல் தகவலை முதல் தகவலை வெளியிட்டிருக்கு. அமலாக்கத்துறை வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் இது வந்து அவங்களுடைய விசாரணையினுடைய ஆரம்ப நிலை. ஆரம்ப நிலையில இன்னும் டீட்டெயிலாக எவ்வளோ போயிருக்கு என்னன்னு அவங்க இன்னும் இன்வெஸ்டிகேட், அதாவது அதாவது விசாரணையில இருக்கிறாங்க. விசாரணை தொடங்கும் பொழுதே ஆயிரம் கோடினா விசாரணையை முடிக்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் என்ன மாதிரியான வருவாய் வந்திருக்குன்னு இவங்க அளவிடப்பட்டாங்க அளவிட்டாங்கன்னா இது பல்லாயிரம் கோடி ரூபாயினுடைய மெகா ஊழலாக மாறி நிற்கும். அப்படி இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக கைவந்த கலை. இது வந்து பெரிய ஐயோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம் கோடி ரூபா வந்து ஊழல் செஞ்சிருச்சான். அவன் மத்திய அரசுல இருக்கும் பொழுதே ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் செஞ்சுவேன். இது சொந்த கடையிலேயே இவன் ஊழல் செய்யாம இருப்பானா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீள்கிறது. இந்த அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் குறித்து பேசாத காட்சி ஊடகங்கள் செங்கோட்டையன் எடப்பாடியை புறக்கணித்தாரா, செங்கோட்டையன் எடப்பாடிக்கு பேசினாரா, இதை பேசிட்டு இருக்கிறாங்க. மூதேவி இங்க ஆயிரம் கோடியை அடிச்சுட்டு அம்னாம் தான் இருக்கிறான். அதை விட்டுட்டு அது ஒரு கட்சியோட பிரச்சனையை கொண்டுட்டு வந்து பெரிய நாட்டோட பிரச்சனையா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த இதுதான் இந்த ஆயிரம் கோடி மெகா ஊழலுக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக சிக்க இருக்கின்றது. அதனுடைய போக்கு எதிர்காலத்தில் நம்ம பார்ப்போம். அடுத்ததாக இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்று வந்து வடிவேலு ஒரு படத்துல எழுதி ஒட்டி இருக்கிற மாதிரி இங்க வந்து காவல்துறை இனி வரும் காலங்களில் வாடகைக்கு விடப்படும் என்று தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து ஒட்டிடுமோங்கிற பயம் இருக்கு. ஏன்னா அது போன்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த உயர்நீதிமன்றம் நாம் தமிழர் கட்சியின் நடத்த இருக்கின்ற பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு பின்புலமாக வழங்கியிருக்கு. அப்படி என்னடா பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்குன்னா, இங்க பாருங்க, சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதெல்லாம் காவல்துறையினுடைய கடமை கிடையாது. எதுக்கு காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும்? கனிமொழி அவர்கள் வெளியில போனால் அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும், உதயநிதி ஸ்டாலின் வந்து வெளியில போனால் அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும். இவங்க கூட ஒரு எம்எல்ஏவாக இருக்காங்க, ஒரு எம் எம்பியாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும்னா கூட பரவாயில்ல. துர்கா ஸ்டாலின் வந்து கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும். இது காவல்துறைக்கு வேலையா? அதுவும் சொல்லப்போனால் வந்து அமைச்சர் சேகர் பாபு வீட்டு நாய்க்குட்டிக்கு வந்து பிஸ்கட் வாங்கி போடணும், இதெல்லாம் காவல்துறை வேலையா? ஒரு அரசியல் கட்சியான், அவர் ஏதோ பஞ்சமர நிலத்தை மீட்க போறாராம், அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் வந்து நீதி கேட்டு அவர் பேரணி நடத்தி பொதுக்கூட்டம் நடத்த போறாராம். இதுக்கெல்லாம் அரசு வந்து சொந்த காசுல வந்து காவல்துறை வந்து இந்த அனுப்பி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணுமா? அப்படியெல்லாம் முடியாதுங்க. இங்கே கலைஞர் வீட்டுக்கும் அறிவாலயத்திற்கும் உள்ள ஆட்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பாராமிலிட்ரி ஃபோர்ஸை இறக்கி இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை போய் அவங்க வீட்டில் வந்து காவல் செய்கிறதுக்கும் அவங்களுடைய பயணத்திட்டத்தை வந்து ஒழுங்கமைக்கிறதுக்குமே நிறைய இருக்குது, ஆளுக்கு போதும் இல்லை. அதை இல்லாமல் அங்கங்கே எவனாச்சும் இந்த குடிகாரங்க பண்ணுற சேட்டையை பொறுக்க முடியாமல் அரசு நடத்துகின்ற ஒரே ஒரு கடை, தமிழ்நாடு முழுமைக்கு அரசு நடத்துகின்ற ஒரே ஒரு கடை என்னன்னா அது டாஸ்மார்க் கடை தான். அந்த டாஸ்மார்க் கடையை பாதுகாக்கணுமா வேண்டாமா? அதை விட்டுட்டு இங்கே வந்து சீமான் கட்சிக்கும் மற்றவங்க கட்சிக்கும் நடத்துகிற பேரணிக்கு வந்து நாங்கள் கொடுக்கணுமா என்ன? எங்கள் காசில், அதுவும் அரசு காசில் செலவு பண்ணிட்டு வந்து இந்த சட்ட ஒழுங்கை நிறுத்தணுமா என்ன? சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கு அரசு காசை வந்து செலவு பண்ணுமா என்ன? இதெல்லாம் முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்கின்ற அனுமதிக்கு பின்னே கொடுத்து சொல்லியிருக்கு. இப்போ என்ன இதில் பெரிய இதுன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கும் இதற்கு காவல்துறையிலிருந்து ஆட்களை அனுப்பி போக்குவரத்து ஒழுங்கு செய்வதற்கும் ஒரு செலவு இருக்கிறது. இந்த செலவை நாம் தமிழர் கட்சிக்காரவங்க தான் கொடுக்கணும். இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயை நீங்கள் காவல்துறைக்கு கட்டிவிட்டு காவல்துறை ஆட்களை நீங்கள் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு போய் நீங்கள் காவல் காக்க வைக்கலாம். இப்படி ஒரு அரசை உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது கருணாநிதி அவர்களினுடைய குடும்பத்திற்கு, அவர்கள் பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பேர பிள்ளைகளுக்கு, முதல்வருக்கு முதல்வருக்கு கொடுக்கறது கூட அரசு புரோட்டோகாலில் வந்துடும். முதல்வரினுடைய மனைவி அவர்கள் கோயிலுக்கு போகும்போது, கோயிலிருந்து வரும் பொழுது, அப்புறமேலுக்கு முதல்வரினுடைய பேர குழந்தை, அவங்க பேர குழந்தைக்கு நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் காவல் கொடு காவல் காப்பதற்கும், அதே போல் தமிழ்நாடு முழு முழுமைக்கும் இருக்கின்ற அரசினுடைய மதுக்கடைகளுக்கு காவல்துறை காவல் காப்பதற்கும், இன்னும் அப்புறம் நிறைய இருக்குது. அப்புறம் இப்போ நீங்கள் அதிமுக அமைச்சருக்கு போகணும்னா மூணு பேர் போனால் எம்எல்ஏவுக்கு ஒருத்தர் போகணும். இது போன்ற வேலைகளை செய்கிறதுக்கு தான் எங்களை நாங்கள் காவல்துறையாக இருக்கோம். ஒரு இடத்துல சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டும் என்றோ அல்லது ஒரு மக்களினுடைய பிரச்சனையை மையப்படுத்தி கோரிக்கையை மையப்படுத்தி ஒருத்தர் போராடுகிறார், அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த போராட்டத்திற்கு வந்து பக்கபலமாக நிற்கணும், அந்த போராட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கிறதுக்கு, அந்த போராட்டம் நடக்கின்ற இடத்திற்கும் மற்ற ஆட்களுக்கும் வேற எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் இருப்பதற்கான ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் நாங்கள் ஒரு பொழுதும் ஈடுபட மாட்டோங்கிற டோனில் தான் சொல்லியிருக்கு இந்த நீதிமன்றம். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னன்னா, இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி தொடங்கி இனி வரும் காலங்களில் இந்த என்ன கட்சி என்ன மாதிரியான எந்த வழிகாட்டுதலும் கொடுக்கல, எல்லா கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா கட்சிக்கு நிகழ்ச்சிகளுக்கும் இந்த அரசு காவல்துறையானது பாதுகாக்க கொடுக்க முடியாது. அப்படி வேணும்னா ஒரு ஆள் சம்பளம் போட்டு எத்தனை ஆள் அங்கே வந்து நிற்க போகிறாங்களோ அவங்களுக்கு பஞ்சப்படி, பயணப்படி, அன்றைய ஊதியம், இது எல்லாத்தையும் கணக்கில் போட்டு நீங்கள் அவங்களுக்கு வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு காசு கொடுத்துட்டீங்கன்னா தான் அவங்க வருவாங்கன்னு. இப்போ இந்த தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. நீங்கள் நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் வந்து தீர்ப்பை கொடுத்துட்டா அதற்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது அப்படின்னீங்க. சரி, நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்துட்டா உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. ஆனால் அந்த தீர்ப்பில் ஒரு உள்நோக்கம் இருந்துச்சுன்னா அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அடக்குமுறை. இப்போ நம்ம இதுக்கு வந்துடுவோம். இவங்க என்ன அஃபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அரசு வந்து காவல்துறையினுடைய இலாக்காவிற்கு நிறைய செலவு பண்ணுது. ஒவ்வொரு முறையும் வந்து இது போன்ற பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறவங்களுக்கு பேரா போகிறதுக்காக பாதுகாப்புக்கு போகிறதுக்காக காவல்துறை போகும் பொழுது அவங்களுக்கு நிறைய செலவாகுது. அவங்க போய் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறாங்க காப்பாற்றலைங்கிறது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அதிகமாக செலவாகுது, அந்த செலவை எங்களால் ஈடுகட்ட முடியலை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு தரப்பிலிருந்து போய் வாதாடிய வழக்கறிஞர் பேசினோடனே அவருக்கு காவல்துறைனா என்ன, காவல்துறையினுடைய உண்மையான பணி என்ன என்ன அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னா என்ன, இதெல்லாம் பற்றி வந்து அந்த நீதியரசருக்கு கவலை இருக்குதா அல்லது தெரிஞ்சிச்சா தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. அப்படியா பதினஞ்சாயிரம் ஆகுமா, பத்து பேர் வரணுமா? அப்போ இருபத்தஞ்சு பேர் இருந்தால் தான் இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியுமா? இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு ஆயிரம் ரூபா போட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து விடு. இதுவாயா நீதிமன்றம்? எப்படியா நீதி இருக்கணும்? நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெரிய அரசு, தமிழ்நாட்டை நிர்வகிக்கின்ற ஒரு தமிழ்நாடு அரசு இருக்குது. இந்த அரசுக்கு ஒவ்வொரு முறையும் இன்னென்ன நிகழ்வுகளுக்கு இன்னென்ன செலவுகளுக்கு இவ்வளவு தொகை அப்படின்னு ஒதுக்கியிருக்கோம். காவல்துறைக்கும் அது மாதிரி ஒதுக்கியிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை இதில் நடந்து கொண்டது மிக மிக மோசமான செயலாக நடந்துக்குச்சு. நாம் வந்து இது மாதிரி பேரணி பொதுக்கூட்டம் இருக்குங்க, எங்களுக்கு முறைப்படி அனுமதி கொடுங்கன்னு முறையே ஏற்கனவே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மனு போட்டாச்சு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மனு கொடுக்கணுங்கிறது காவல்துறையினுடைய ஒழுங்கு. அப்புறம் நம்ம அந்த ஒழுங்கின்படியே மனு கொடுத்துட்டோம். நீ எத்தனை நாளைக்கு முன்னாடி செய்தி சொல்லணும்? கூட்டம் நாலு தெரிச்சு நடக்குதுன்னா ரெண்டு நாளைக்கு, அதாவது இடையில ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, இன்னொரு நாளில் கூட்டம். முத நாளுக்கு முத நாள் சாயங்காலம் வந்து நீங்கள் அனுமதி ரத்து பண்ணுவீங்க. அது அப்போ இது வந்து ஒரு பெரிய நன்முறையா? அதன் பிறகு அந்த வழக்கை கொண்டு போய் அதை அவசர வழக்காக கருதி அந்த அவசர வழக்கில் உடனடியாக நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லணும்னு நீதிமன்றத்தை அணுகுனா, நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா, அப்படியா மறுத்துட்டாங்களா, சரிங்க பரவாயில்லைங்க, நீங்கள் ஆளை அனுப்பி விட்றாங்க, ஆள் எல்லா ஆளையும் அனுப்பி விட்ருக்குறோம், அரசை வந்து நாங்கள் வந்து இதை செய்ய சொல்கிறோம், ஆளுக்கு எவ்வளோன்னு சொல்லி அவங்க என்ன கேட்குறாங்களோ, காவல்துறை தரப்பு வந்து ஆளுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்கிறாங்களோ அந்த செலவினங்களை நீங்கள் கொடுத்துருங்க. எப்பா என்னப்பா எவ்வளோ செலவாகும்ப்பா? இருபத்தஞ்சாயிரம் ஆகுங்க. அப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் பேரணி பொதுக்கூட்டத்தை நீங்கள் நடத்துக்குங்க, உங்களுக்கான சட்ட ஒழுங்கை பாதுகாக்க நீங்கள் கொடுத்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாவின் அடிப்படையில் அங்கே வந்து உங்களுக்கு காவல்துறைங்கிற வேலையாட்களை வேலையாட்கள் தான் சட்டம் ஒழுங்கு நிலையாற்றுறதுக்கு ஒரு வேலையாட்களை அனுப்பி வைக்குது இந்த தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணம் இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக தான் காவல்துறை. துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வருகிற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு காவல்துறை இல்லை. அப்போ இந்த வேலைகளை செய்வதற்கு காவல்துறையை வச்சுட்டு இந்த அடிப்படையான வேலைகளை செய்வதற்கு அவங்களுக்கு நாங்கள் காசு கொடுத்து தான் அந்த வேலையை வாங்கணும். உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மட்டும் எந்தவித காசு கொடுக்காம நீங்கள் பாதுகாப்பு அவர்களை தவறாக நீங்கள் பயன்படுத்துவீங்க, வழி நடத்துவீங்க அப்படின்னா திரு ஸ்டாலின் அரசு எதை நோக்கி நகர்கிறது? டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், இன்னும் காவல்துறை தரப்பில் என்னென்ன ஊழலுன்னு இருக்குல்ல தெரியல. ஒவ்வொரு துறை தரப்புலையும் ஒவ்வொரு துறை தரப்புலையும் இது போன்ற ஒரு ரைடை நடத்தி என்ன மாதிரி நடந்துருச்சுன்னா பல்லாயிரம் கோடி இருக்கும். இப்போ இந்த சூப்பர் முதல்வர் யாருங்கிறதுலே இவங்களுக்கு பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினா அல்லது இவங்க யார் சபரீசனா அல்லது உண்மையிலேயே திரு மு க ஸ்டாலினா சூப்பர் முதல்வருங்கிறதுல இவ்வளோ குழப்பம் இருக்கு. அப்போ இந்த சூழல்ல தான் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவலர்களை ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடக்கூடாது, அந்த இடத்துல போய் அவங்க நின்று காப்பாற்ற வேண்டும் என்ற ஒழுங்கு உள்ள இடத்துல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காசை வாங்கிட்டு இந்த அரசு இந்த காவலர்களை அனுப்புகிறது என்றால் எதிர்காலத்தில் இந்த அரசு இங்கு காவலர்கள் வாடகைக்கு விடப்படுவார்கள். நீங்கள் கல்யாண நிகழ்ச்சி வைத்தால் இரண்டு காவலர்கள், காது குத்து நிகழ்ச்சி வைத்தால் நான்கு காவலர்கள், இன்னும் சொல்ல போனால் நீங்கள் குடிக்கிற குடிச்ச ஒரு பெரிய ஃபங்க்ஷன், நீங்கள் மது திருவிழா நடத்தினால் உங்களுக்கு பத்து காவலர்கள், இந்த அதன் அடிப்படையில் இத்தனை ரூபாவை நீங்கள் கட்டிட்டு நீங்கள் இவங்களை வந்து அழைச்சிட்டு போய் காவல் பணியில் ஈடுபடுத்தலாம் அப்படின்னு வந்து விடுமோ என்கின்ற அச்சமும் பயமும் இந்த தீர்ப்பின் பின்னாடி இருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தடை போடணும், நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு மாதிரி உளவியலா சிக்கலுக்கு உருவாக்கணும் அப்படின்னு கடைசி நாளில் கொண்டுட்டு வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்து அந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஒரு நியாயமற்ற அணுகுமுறையில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை நீங்கள் கட்டணும்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய கேலி கூத்து. இந்த கேலி கூத்து தொடரக்கூடாது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.